தில tharpanam அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நிறைய பேருக்கு இந்த வார்த்தை புதுமையா இருக்கும் எங்களுடைய நேர்களுக்கு. தில tharpanam அப்படின்னா என்னங்க ஐயா?
இல்லை இருக்குமா, அது புதுமை இல்லை, வாழாடி வாடியாக இருக்கிற விஷயம்.
ம்.
ஒன்றும் இல்லை. இப்போ நான் வெளியூர் போயிட்டேன். இப்போ நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செஞ்சாகணும். அன்றைக்கி tharpanam கொடுத்தாகணும். முக்கியமான, ஆனால் எனக்கு முக்கியமான பணி இருக்குது, தவிர்க்க முடியாத ஒரு பணி இருக்குது. இப்போ நாங்கள் வீட்டில் ஒரு 4-5 பேர் அண்ணன் தம்பி தான் யாராவது ஒருத்தர் செய்யணுன்றது வேறு விஷயம். ஆனால் நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும்ல, எங்கள் முன்னோர்கள் செய்யணும்ல. அப்போது அதுக்கு ஒரு ஆப்ஷன் தான் கொடுக்குறான். முன்னோர்கள் செய்து கொடுக்குறாங்க, சித்தர்கள் சொல்கிறாங்க தில tharpanam. இது என்ன செய்யணும்? ரொம்ப எளிமையான விஷயம். பக்கத்தில் எங்கேயாவது செடி, மரம் இல்லை நான் சொல்கிறது, செடி எங்கேயாவது இருக்குன்னா பார்க்கணும். தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கிக்கோங்க, கருப்பு எள்ளு வாங்கிக்கோங்க. நேராக போயிட்டு உள்ளங்கையில் கருப்பு எள்ளை போட்டு, இறைவா எங்கள் முன்னோருடைய ஆன்மா பரிபூர்ணமாக சாந்தி அடையட்டும், நான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தவறு பண்ணி தான் என்னை மன்னியுங்கள் அப்படின்ற ஒரு வாசகத்தை சொல்லிவிட்டு அதை தண்ணி எடுத்துன்னு போயிட்டு செடியில் ஊற்றிடுங்க. நம்ம மக்கள் செடியில் ஊற்றினா சொல்லுவாங்க, ஐயா அங்கே வளர்ந்துருமே என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு. அதை பற்றி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இது அவசர காலத்தில் பயன்படுத்தக்கூடிய விஷயம் தான் தில tharpanam.